Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி chicken kulambu விதவிதமாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நிறைய விதமாக நான் போட்டிருக்கேன். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா Chicken வந்து நம்ம அடிக்கடி சமைப்போம் இல்லைங்களா, அதை வித்தியாசமான டேஸ்ட்டில் வச்சு கொடுங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. 1 கிலோ சிக்கனுக்கு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 4 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்ததுன்னா 5 எடுத்துக்கோங்க. தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். இப்போ மசாலா வறுத்து அரைக்க போகிறேன். இதுக்கு வந்து கொத்தமல்லி வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாமே டேபிள் ஸ்பூன்லேயே சொல்கிறேன். மிளகு வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சோம்பு 1/2 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1/2 டேபிள் ஸ்பூன், ஒரு துண்டு பட்டை, இது ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. நம்ம அரைக்கும்போது கம்மியான ஸ்பைசஸ் தான் சேர்க்கணும். ஒரே ஒரு ஏலக்காய், லவங்கம் மட்டும் 4 சேர்த்துருக்கேன். கிராம்பு 4 எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதை நம்ம வந்து வறுத்து அரைக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருள்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வறுக்க வேணாம். அப்படியே இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 3 பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட நான் வந்து மிளகாய் சேர்க்கல. ஏன்னா மிளகாய் வந்து நான் தாளிக்கும் போது சேர்க்க போகிறேன். அப்போ தான் வந்து chicken kulambu நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக கொத்தமல்லி இதில் வந்து வறுத்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா வீட்டில் நிறைய பாராட்டுகள் வாங்கிட்டு தான் இந்த நான் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இப்போது 2 தக்காளி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம். 2 தக்காளி இது கூட சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி அப்படியே மூடி போட்டு வச்சுருந்திங்கன்னா சூப்பராக வதங்கி வந்துடும். இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு அரைச்சிக்கோங்க மிக்சி ஜாரில் போட்டு. கொத்தமல்லி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோவோட நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் 1 கிலோ அளவில் செஞ்சிங்கன்னா போதும். இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா தக்காளியில் ஈரப்பதம் இருக்கும். நல்லா அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம chicken kulambu வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த Chicken gravy வைக்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. இதில் தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கம்மியான அளவில் போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு மீதி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயம் பாதி இது கூட சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதில் பாதி வதக்கிறதுக்கும் பாதி வந்து அரைக்கிறதுக்கும் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கணுன்னே 2 தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வறுத்து அரைக்கிறதுக்காக 2 தக்காளி சேர்த்துருக்குறோம். இப்போ தக்காளி சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும்.
அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. இப்போ லோ ஃப்ளேம் வச்சுட்டு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து லைட்டாக தக்காளி கூட சேர்த்துட்டு சும்மா லைட்டாக ஒரு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். அவ்வளோதான். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். கண்டிப்பாக இதே அளவுகளோடு செய்யுங்க, அப்போ தான் வந்து இந்த Chicken curry ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கலாம். சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். Chicken கிரேவின்னு சொல்லலாம், Chicken kulambu, chicken கறின்னு சொல்லலாம். இப்போ வந்து Chicken 1 கிலோ நல்லா பெரிய பீஸாக போட்டிருக்கேன். ஏன்னா குட்டி குட்டியாக போட்டால் அது வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நல்லா பெரிய பீஸாகவே நான் எடுத்துருக்கிறேன். இப்போது அனல் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எப்போவுமே சிக்கன் குழம்புக்கு அந்த Chicken சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். அதுக்காக Chicken சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஃபுல் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கணும். டைம் வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா சமையலுமே பர்ஃபெக்டாக வரும். 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க இந்த மசாலாவோட. அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து கரம் மசாலா வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதாவது 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா வந்து அதிகம் வதக்க தேவையில்ல, ஏன்னா ஏற்கனவே அதை வந்து வறுத்து தான் அரைச்சிருப்பாங்க. லைட்டாக கிளறி கொடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல மசாலா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த Chicken gravy பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் திக்காக வைக்க போகிறேன். உங்களுக்கு இது கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வந்து தண்ணி மாதிரியும் வைக்கலாம், கொஞ்சம் திக்காகவும் வைக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. எப்படி வச்சாலும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நல்லா திக்காக வைக்க போகிறேன். இப்போது இந்த Chicken அரைச்சோம்ல அந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக என்னோடய சமையலில் நான் சமைக்கும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்ப்பேன். அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சேர்த்துட்டு ஒரு 2 கிளறு கிளறிட்டு தேவையான அளவு தண்ணி நான் குறைவான அளவுலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சும்மா லைட்டாக கிளறிக்கோங்க. இப்போ மூடி போட்டுக்கோங்க. கரெக்டாக 20 நிமிஷம் லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் அப்பப்போ மாற்றி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் இந்த மூடின தட்டை எடுத்து கிளறிக்கிட்டே இருக்கணும். தட்டை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி மூடிடாதீங்க. லைட்டாக கேப் விட்டு மூடி போட்டுக்கோங்க. கரெக்டாக 20 நிமிஷம் லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் தைரியமாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக Chicken வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கோங்க. சூப்பரான இந்த Chicken குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ஒருத்தங்க கூட பாராட்டாமல் இருக்க மாட்டாங்க. Thank you.